சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகிய Rabbana duaவை பார்க்குறோம். எந்த தேவைக்காக இதை நீங்கள் நியத்து வைத்து ஓதினாலும் அந்த தேவை உங்களுக்கு நிறைவேற்றப்படும். ஏன்னா இந்த Rabbana dua வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான துவா. இதை வந்து ஜாலூத்தோடு போரிட்டு இருந்த ஒரு நம்பிக்கையாளர்கள் ஓதிய துவா. அதாவது ஒரு கூட்டம் வந்து நம்பிக்கையாளர்களாக இருந்தவங்க, அல்லாஹுவை வணங்கினவங்க ஜாலூத்தை எதிர்த்து வந்து போரிட்டுட்டு இருந்தாங்க. அப்படி போரிட்டுட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் ஜாலூத் வந்து ஜெயிக்கிற மாதிரி வரும்போது நாம் அழிஞ்சிருவோமோன்னு பயந்துட்டு அவங்க இதை ஓதுனாங்க. அல்லாஹுடைய உதவியை கொண்டு அவர்கள் ஜெயிச்சாங்க. நாமளும் நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு, கஷ்டங்கள் விலகுவதற்கு, அல்லாஹுடைய உதவியை பெறுவதற்கு, நம்மளுடைய நிலைமை மாறுவதற்கு இதை ஓதணும். நம்ம சொல்லக்கூடிய அதிகமான இபாதத்துகளே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு கேட்டகரியை நம்ம பிரிச்சிடலாம். ஒன்றா காசுக்காக ஓதுவோம், இல்லாட்டினா ஆரோக்கியத்துக்காக ஓதுவோம், அப்படி இல்லாட்டினா துவா கபுலாகிறதுக்காக ஓதுவோம். அந்த துவா கபுலாகிறது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு இதெல்லாம் வேணும்னு கேட்குறதும் துவா கபுலாகிறது தான். அதே மாதிரி இந்த கஷ்டமெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு கேட்குறதும் துவா கபுலாகிறது தான். அப்போ நம்ம கேட்கக்கூடிய எல்லா அமல்களுமே ஒரு ரெண்டு மூணு கேட்டகரியிலேயே நீங்கள் பிரிச்சுக்கலாம். எல்லா வீடியோவுமே எல்லாரோடதுமே இதில் தான் வரும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ரெண்டு மூணு கேட்டகரியை நம்ம பிரித்து வைக்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும் இது எது எதுக்கெல்லாம் ஓத முடியும்ட்டு. இந்த துவா வந்து பார்த்தீங்கன்னா இந்த Rabbana duaவை எந்தெந்த நல்லதெல்லாம் வேணுமோ அப்போ ஓதிக்கலாம். அதாவது இது நடக்கணும் அது நடக்கணும் அப்படின்ட்டு இருந்தால் இதை ஓதுங்க. அதே மாதிரி எந்தெந்த கெட்டதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அப்பயும் நீங்கள் ஓதலாம். இது நடக்கக்கூடாது, அது நடக்கக்கூடாது, இப்படி ஆயிடக்கூடாது, அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓதிக்கலாம். அப்போ என்ன அர்த்தம்? நமக்கு வேணுங்கிற நல்லதுக்கும் ஓதிக்கலாம், வேணாங்கிற கெட்டதுக்கும் வந்து என்ன பண்ணிக்கலாம், இதை ஓதிக்கலாம். இதை ஓதினால் அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு வரும். இந்த துவா தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய துவாவாக இருக்குது. Rabbana லா துவாஹிதுனா இன்னசீனா அவ் அஹ்தஹ்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய ரப்பே எங்களை குற்றம் பிடித்து விடாதே, இன்னசீனா நாங்கள் மறந்ததுக்கும், அவ் அஹ்தஹ்னா நாங்கள் தவறு இழைத்ததற்கும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம், நம்ம என்ன சொல்லுவோம், யா அல்லாஹ் எனக்கு உதவி கொடுன்னு கேட்போம். அதே நேரத்தில் நம்ம என்ன பயப்படுவோம், நம்ம என்னென்னமோ தப்பு செஞ்சுருக்கோம், அதுக்காக அல்லாஹ் இந்த நேரத்தில் தண்டிச்சிட்டா அவ்வளோதான். ஏன்னா வந்து நமக்கு ஒரு கெட்டது நடந்தால் நமக்கு என்ன தோணும், அல்லாஹ் என்னை கைவிட்டுட்டான், எனக்கு அல்லாஹ் வந்து தண்டனை கொடுத்துட்டான், நான் அந்த தப்பு பண்ணதுக்கு இன்னைக்கு இந்த தண்டனை நான் அனுபவிக்கிறேன், ஒருவேளை இதுதான் வந்து நம்ம பாவத்துக்கான தண்டனையா அப்படிங்கக்கூடிய பயம்லாம் வரும்ல. நாம் வந்து தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்போம் மனிதர்கள். ஆனாலும் நமக்கு வந்து அந்தந்த நேரத்தில் வரும்போது தேவைகள் நிறைவேறும் போது அந்த ஒரு பயம் இருக்கும். அதை தான் அந்த மனிதர்கள் சொல்கிறாங்க, யா அல்லாஹ் நாங்கள் நிறைய தப்பு செஞ்சுருக்கோம், தவறு இழைத்திருக்கோம், ஆனால் அதுக்கான தண்டனையாக ஜாலூத்துடம் எங்களை விட்டு விடாதே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ எங்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய கஷ்டம் வந்து தப்புக்கான தண்டனையாக மாறிவிடக்கூடாது, அதனால எங்கள் தப்பை மன்னிச்சு எங்களுக்கு இதுலேருந்து காப்பாற்று அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நாம் வந்து கடனை விட்டு பாதுகாவல் பெறும்போதும், கஷ்டத்தை விட்டு பாதுகாவல் பெறும்போதும், தேவைகள் நிறைவேறும் போதும், தேவைகள் நிறைவேறணும் அப்படிங்கிறக்காக கேட்கும் போதும் இதை ஓதும் போது என்ன அர்த்தம்னா, நாங்கள் செஞ்ச தப்புக்காக இந்த ஒரு நல்லதை எங்களுக்கு கொடுக்காம விட்டுறாத, நான் குழந்தைக்காக கேட்குறேன், ஆனால் நான் நிறைய தப்பு செஞ்சுருக்கேன், அதுக்கு ஒரு தண்டனையாக என்னை குழந்தை இல்லாமல் வச்சிடாத. அதேமாதிரி நான் திருமணத்துக்காக கேட்குறேன், நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன், ஆனால் அதுக்கு ஒரு தண்டனையாக எனக்கு திருமண வாழ்க்கையை தள்ளி போட்டுறாத. அப்படி வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து நமக்கு எது வேணுமோ அதுக்காக நம்ம கேட்கும் போது அந்த பாவத்தின் காரணத்தினாலெல்லாம் என்னை வந்து இதை அடைய விடாமல் செஞ்சு விடாத ரஹ்மானேன்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். முக்கியமாக இந்த கடனுக்கெல்லாம் நீங்கள் கேட்கும்போது கேட்கலாம், எல்லாம் நான் எவ்வளவோ பாவம் செஞ்சுருக்கேன், அதுக்காக என்னை கடனாளியாக ஆக்கி என்னை வந்து அந்த கஷ்டத்தை கொடுத்துறாத. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய பாவத்துக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தான் அல்லாஹ் தண்டனை கொடுப்பான். குழந்தை இல்லாததும் ஒரு விதத்தில் சோதனையாக இருக்கலாம், தண்டனையாக இருக்கலாம். அதே மாதிரி தான் வேலை இல்லாதது, அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், நோயாகட்டும், நமக்கு எது நடந்தாலும் சரி, எது நடக்கிறதுக்காக நம்ம காத்துட்டு இருக்குதோ அதை நம்ம வந்து நடக்கணும்னு கேட்கும் போதும் சரி, நம்ம செஞ்ச பாவத்துக்காக நீ வந்து இதை தடுத்துறாத, உன் உதவியை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறது ரொம்ப சிறந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த அடியான் பயந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் பார்ப்பான், அவன் பாவம் செஞ்சுருக்கான், அந்த பாவத்துக்காக என்னை வந்து நீ இதில் தோல்வியுற செஞ்சிடாதேன்னு சொல்லிட்டு கேட்குறான்னா நம்ம இந்த ஒரு தேவையை அவனுக்கு என்ன பண்ணணும், மன்னிச்சு நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். மன்னிப்பு கேட்டவர்களுக்கும் நன்றி செலுத்தினவர்களுக்கும் அல்லாஹ் அந்த தேவையை நிறைவேற்றாமல் விட்டதே கிடையாது, உதவி தராமல் விட்டதே கிடையாது. அதனால நீங்கள் இதை ஓதுங்கள், உங்களுக்கு அல்லாஹுடைய உதவி விரைவில் வரும். அது எந்த காரியமாக இருந்தாலும் நிறைவேற்றப்படும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.